அன்பு நேயர்களே வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு மிக மிக முக்கியமான பதிவு. சூரிய பகவான் ஆயில்ய நட்சத்திரத்தில் பயணம் செய்யக்கூடிய இந்த காலகட்டம், அதாவது 2/8/2024 முதல் 16/8/2024 வரை இந்த காலகட்டத்தில் சூரிய பகவானுடைய பயணம் எதில் இருக்கும்னா ஆயில்ய நட்சத்திரம் கடகராசியில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்கள் எப்படி, அதாவது தங்களுடைய வெற்றியை நோக்கி செயல்படணும், தங்களுக்கு சாதகமாக இருக்கணும், நினைக்கிறது நடக்கணும், எல்லாத்துலேயும் நல்ல வெற்றியும் லாபமும் இருக்கணும், நல்ல அமைதி நிம்மதி இருக்கணும்னா அதுக்கு இந்த காலகட்டத்தை எப்படி நீங்கள் சாதகமாக பயன்படுத்திக்கணும். நீங்கள் இதில் கொஞ்சம் கவனமாக இல்லைனாலும், எச்சரிக்கையாக இல்லைனாலும், உஷாராக இல்லைனாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி பாதகமாக மாறிடும் அப்படின்றத பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கவிருக்கிறோம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கடகராசியில் சூரிய பகவானுடைய சஞ்சாரம், அதாவது ஆடி மாதம் என்றாலே கடகராசியில் தான் சூரிய பகவானுடைய சஞ்சாரமானது இருக்கும். அந்த கடகராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரங்களில் ஆயில்ய நட்சத்திரத்திற்கு இப்போ தற்சமயம் இந்த ஆகஸ்ட் 2ஆம் தேதி முதல் சூரிய பகவானுடைய பிரயாணமானது இருக்கும். இந்த கடக சூரியன், அதாவது ஆயில்ய நட்சத்திரம், அற்புதமான இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் சூரிய பகவானுடைய பெயர்ச்சி என்பது மகர ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விதத்தில் அற்புதங்களாகவும் சாதகமாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஆத்மகாரகனாகிய சூரிய பகவான் மனோகாரகனாகிய சந்திர பகவானுடைய வீட்டில் சஞ்சாரம். இது எப்படின்னா, அதாவது சூரிய பகவானுடைய ஆற்றல் அது மிகப்பெரிய ஆற்றல்ன்றது அனைவருக்குமே தெரியும். அந்த ஆற்றல் இல்லைன்னா இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த ஆற்றலை மனோகாரகன், அதாவது சூரிய பகவான தந்தை ஸ்தானத்திலையும் சந்திர பகவான தாயார் ஸ்தானத்திலையும் தான் நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடுறது வழக்கம். அப்படிப்பட்ட சூரிய பகவானுடைய ஆற்றல் தாயாகிய, அதாவது தாய் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த சந்திர பகவானுடைய வீடு தான் கடகராசி. அந்த தாய் மூலியமாக நமக்கு அந்த ஆற்றல் வரும்போது அது நிச்சயமாக மிக அபாரமானதாகவும் நமக்கு வேண்டியதை, அதாவது என்னெல்லாம் நம்ம சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த சூரிய பகவானுடைய ஆற்றல் ஒரு தாய் மூலியமாக, அதாவது தந்தையினுடைய ஆற்றல் தாய் மூலியமாக குழந்தைகளுக்கு வரும்போது அது எப்படி சகலவித சக்திகளையும் குழந்தைகளுக்கு வேண்டியதை எப்படி தருமோ அதுபோல் அந்த தாய் வீடான கடகராசியில் சந்திரன் மூலியமாக நமக்கு கிடைக்கும்போது அது மிக பல அற்புதங்களை நமக்கு தரக்கூடியதாக இருக்கும். அதை நம்ம எப்படி அதை அற்புத ஆற்றலாக நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம்.
ஆத்மகாரகனாகிய சூரிய பகவான் அற்புத ஆயில்ய நட்சத்திரத்தில் சஞ்சாரம். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தோடைய குணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆயில்ய நட்சத்திரத்திற்கு நல்ல சகோதர பாசம், அன்பு காட்டுறது, அதாவது காரியத்தில் குறியாக இருக்கிறது, முன்கோபம், அதிகமான முன்கோபம் வர்றது, வைராக்கியமாக இருக்கிறது, எது ஒன்றுனாலும் ரொம்ப இறக்கப்பட்டு தியாகம் செய்கிறது, எதையும் எந்த நிலையிலும் இழக்க தயாராக இருக்கிறது, எது கிடைத்தாலும் அதை பற்றி ஆராயாமல் அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிறது, அவசர புத்தி, அதாவது அவசரமாக அவசரமாக ஒரு செயல்களை செய்வாங்க இல்லையா, இந்த அவசர புத்தி, காத்திருந்து பழி வாங்குறது, எதிர்பார்ப்பே இல்லாமல உதவி, யார் கேட்டாலும் எதிர்பார்ப்பு இல்லாமல் அவங்களுக்கு உதவி செய்கிறது, எதையுமே சுயமாக கற்று தெரிந்து கொள்வது, இலக்கு, அதாவது என்ன செய்யணும் எப்படி செய்யணுன்றதை திட்டமிட்டு செயல்படுத்துறது, இது எல்லாமே இந்த ஆயில்ய நட்சத்திரத்துடைய குணங்கள். அப்படிப்பட்ட ஆயில்ய நட்சத்திரத்தில் ஆற்றல் நாயகனாகிய பித்ருக்காரகனாகிய ஆத்மகாரகனாகிய சூரிய பகவான் செல்லும்போது இந்த ஆற்றலை, இந்த ஆயில்ய நட்சத்திரத்தினுடைய இந்த குணங்களை மிகப்பெரிய ஆற்றலாக சூரிய பகவான் சந்திரன் மூலியமாக தரும்போது இதை நம்ம நல்ல விதமாக பயன்படுத்திக்கிறதும், இதில் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கை இல்லை, நம்மளுடைய அவசர புத்தினால் அவசரப்பட்டு விட்டோம்னா அது எப்படி நமக்கு பாதகமாகும் அப்படின்றத நீங்கள் தெரிந்து கொள்ளணும். தெரிந்து கொண்டு இந்த காலகட்டத்தை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. மகர ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடமான கடக ராசியில் ஆயிலிய நட்சத்திரம், அதாவது புதனுடைய நட்சத்திரத்தில் சூரிய பகவானுடைய இந்த பெயர்ச்சி, இது எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு தரும் அப்படின்னா, அதாவது நல்ல சுகப்படுத்தக்கூடிய, குணப்படுத்தக்கூடிய, நல்ல ஹீலிங்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட பலன்களை தரக்கூடிய அற்புதமான காலகட்டம். புதனுடைய நட்சத்திரத்தில் சூரிய பகவான், அதாவது அஷ்டமாதிபதி, மகர ராசிக்காரர்களுக்கு அஷ்டமாதிபதியான சூரிய பகவான் புதன் மகர ராசிக்காரர்களுக்கு 6க்கும் 9க்கும் பாக்கியாதிபதியான புதன் நட்சத்திரத்தில் பயன்படும் போது இந்த நிலையில பாக்கியத்திற்கு எந்த ஒரு குறையுமே மகர ராசிக்காரர்களுக்கு இருக்காது. ஆனால் அதில் யோசித்து செயல்படும் போது நிச்சயமாக நல்ல வெற்றியும் லாபமும் கிடைக்கக்கூடியதாக அமையும். இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுடைய மனநிலை, அதாவது அவங்களுடைய எதிர்கொள்கிற சூழ்நிலை எப்படி இருக்கும்னா, நீ பெரிதா நான் பெரிதா அப்படின்ற ஒரு போட்டா போட்டி மனப்பான்மை என்பது மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்கள் வேலை செய்கிற இடத்துலையோ தொழில் வியாபாரம் செய்கிற இடங்கள்ல யாராவது உங்களை மீறி செயல்பட்டு அதில் வெற்றி பெறலாம் நினச்சி செயல்படுறாங்கன்றது தெரிஞ்சாலே உங்களுக்கு அதிகமான ஒரு எரிச்சலும் கோபமும் வரும். அதனால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டால் நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது உங்களுடைய கோபத்தை நிச்சயமாக நீங்கள் தவிர்க்கணும். தேவையற்ற வார்த்தைகளை நிச்சயமாக நீங்கள் பேசக்கூடாது. ஒரு வார்த்தை பேசுகிறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பேசுகிறோம், இந்த பேச்சு இந்த வார்த்தை சரியானதா அப்படின்றத அந்த வார்த்தை பிரயோகத்தை ரொம்பவும் கவனித்து ஜாக்கிரதையாக நீங்கள் பேசணும். மூணாவதாக, கோபத்தில் எந்த ஒரு வாக்குறுதியை தரதோ அல்லது எழுதி யாருக்காவது எழுதி கொடுக்கறதோ, இதை செய்து தந்துடுறேன் அதை செய்து தந்துடுறேன்ட்டு எழுதி தரதோ இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக செய்யக்கூடாது. உங்களுடைய ரகசியத்தை, உங்களுடைய தொழில் ரகசியமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வெற்றியினுடைய ரகசியமாக இருந்தாலும் சரி, அதை பற்றி இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருக்கும் சொல்லக்கூடாது. நீங்கள் வெற்றி பெற விஷயங்களை பற்றி, அதாவது நண்பர் தானே உறவினர் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யாருக்காவது சொல்லி கொடுத்தீங்கன்னா அதை பயன்படுத்தி அவர்கள் உங்களை மீறி செயல்படுற சூழ்நிலை என்பது ஏற்படும். அப்படி ஏற்பட்டால் அதனால் உங்களுக்கு மிகவும் கோபமும் எரிச்சலும் வரும். அந்த கோபத்தில் நீங்கள் வார்த்தையை கொட்டக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்படும். இது உங்களுக்கு பாதகமானதாக அமையும். அதனால் நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய ரகசியத்தை யார்கிட்டையும் சொல்லாதீங்க. கோபத்தில் எந்த ஒரு வார்த்தையையும் நீங்கள் தவறாக பயன்படுத்தாதீங்க. அடுத்ததாக ஏழாம் இடத்துல மகர ராசிக்காரர்களுக்கு சப்தமஸ்தானமான கடக ராசியில் சூரியனுடைய சஞ்சாரம் இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணை விஷயத்தில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் நீங்கள் செயல்படணும். நான் இல்லாமல் நீ இல்லை, நீ இல்லாமல் நான் இல்லை என்ற அந்த வாசகத்திற்கு ஏற்ப வாழ்க்கை துணை உங்களை உணர்ந்து கொள்ளும்படி நீங்கள் நிச்சயமாக நடந்து கொள்ளணும். காதலிப்பவர்கள் திருமணமாக மாற்றிக்கொள்வதற்கு, அந்த காதலை திருமணமாக மாற்றிக்கொள்வதற்கு இது மிக மிக ஏற்ற காலம். இந்த சமயத்தில் ஏற்படக்கூடிய காதல் திருமண உறவுகள் வாழ்நாள் முழுவதும் நல்ல பலன்களையும் நல்ல சந்தோஷத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த நேரத்தில், இந்த காலகட்டத்தில் முறிகின்ற காதல் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு வருத்தத்தையும் உங்களை மிரட்டி கொண்டிருக்கும் ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்திவிடும். அதே போல் இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்கள் வேலை செய்யும் இடங்கள்லையோ அல்லது தொழில் வியாபாரம் செய்கிற இடங்கள்ல உங்களுக்கு கீழ் உள்ளவர்களோ அல்லது உங்களுக்கு அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் உங்கள் மேல் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்படி அவர்கள் அவ்வாறு ஆதிக்கம் செலுத்தும் போது நீங்கள் அதில் எந்தவித கோபமும் வருத்தமும் படாமல் சற்று பொறுமையுடன் அமைதி காத்து செல்வது உங்களுக்கு மிக பல அற்புதமான வெற்றிகளையும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் தரக்கூடியதாக அமையும். அதே போல் மூன்றாம் இடத்துல உள்ள ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் செல்லும்போது உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தரக்கூடியதாகவும் உங்களுடைய முயற்சிகளில் அச்சமின்றி உச்சம் காணக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை என்பது நிச்சயமாக உண்டாகும். அதே போல் இதுவரைக்கும் யாரும் சொல்லாத மிக நுட்பமான ஆயில்ய நட்சத்திரத்தில் சூரிய பகவான் செல்லும்போது மகர ராசிக்காரர்கள் உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகளையும் முற்பிறவி சம்பவங்களையும் நிச்சயமாக உங்களால் உணர முடியும். அந்த உள்ளுணர்வு ஞானம் என்பது மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சில பாக்கியசாலியான மகர ராசிக்காரர்கள் வருங்காலத்தில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை அவர்களுடைய கனவுகள் மூலமாக கண்டு அந்த நிலையை உணரக்கூடிய பாக்கியம் என்பது மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். இந்த பதிவை கேட்கும் மகர ராசி அன்பர்கள் இந்த பதிவில் சொல்லிய விஷயங்களில் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் உஷாராகவும் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருந்துவிட்டால் நிச்சயமாக இது ஒரு அற்புதமான முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய பொற்காலமாகவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டமானது இருக்கும். எனவே மகர ராசிக்காரர்கள் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் தேவையற்ற வார்த்தைகளையோ தேவையில்லாத விஷயத்திற்கு கோபப்படுவதோ அல்லது உங்களை கோபமூட்டும் வகையில் யாராவது செயல்பட்டாலும் அதை நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருப்பதும் தான் உங்களுக்கு சிறந்ததாகவும் சிறப்பானதாகவும் இந்த காலகட்டத்தில் அமையும். எனது அன்பு மகர ராசி நேயர்களே, இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.